Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓட்டிங் வைஸ் கம்மியாக இருக்க நம்ம மாயா நிக்சனை காப்பாற்றிட்டு ரவீனாவை பலி கொடுத்துருக்காங்க. அது எதனால் அப்படின்றையும், நேற்று நடந்த ஹோல்டத்தான் டாஸ்கில் நம்ம தினேஷ் செம்ம காண்டில் இருக்கார். அது தன்னோட சொந்த டீம் ஆகட்டும் இல்லை ஆப்போனன்ட் டீம் ஆகட்டும் அவங்க மேலும் செம்ம காண்டில் இருக்கார். அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஓட்டிங் வைஸ் ரொம்ப கம்மியாக லீஸ்ட் பொசிஷனில் இருக்கிறது மாயா, அடுத்தது நிக்சன், அதுக்கடுத்தது விஜய் வர்மா, அவங்களுக்கு மேலே தான் ரவீனா இருக்காங்க. அதாவது மாயா பல வாரங்களாக நாமினேஷன்லேயே வரல. அதுக்கு காரணம் தன் கூட ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அவங்கள ஷீல்டாக யூஸ் பண்ணி அவங்க நாமினேஷனில் வராமல் இருந்தாங்க. மக்களும் அவங்க மேலே ரொம்ப நாளாக செம்ம காண்டில் இருக்காங்க. எப்போ நீ நாமினேஷன் வரல உன்னை தூக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை நாமினேஷன் வந்து மக்களும் அவங்களுக்கு யாரும் ஓட் பண்ணல. ஸோ லீஸ்ட் பொசிஷனில் ரொம்ப கன்னிங்கான ப்ளே பண்ணுற மாயா தான் இருந்தாங்க. ஆனால் மாயாவை எவிக்ட் பண்ணுவாங்களா? அவங்க யாரு, எவ்வளோ பெரிய கை, ஒரு பக்கம் கமல் சாரை கையில் வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜை கையில் வச்சிருக்காங்க. இப்படி அவங்க ஒரு பெரிய கை அப்படின்றதுனால, அதுவும் நம்ம கமல் சாரோட செல்லக்குட்டி அப்படின்றனால அவங்கள தூக்க மாட்டாங்கன்னு நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். ஆனால் நிக்சன் அந்த பொறிக்கையெல்லாம் நீங்கள் எதுக்குடா இன்னும் கேம்குள்ளே வச்சிருக்கீங்க? அவன் மாதம் மாதம் ஒவ்வொரு ஆள் கூட ஒரு லவ் ட்ராக் போயிட்டு இருப்பான். ஒன்று ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான், இல்லை அக்கான்னு சொல்லுவான். அக்கா மேலே மட்டும் அன்பு அப்படியே பொழியிறான். ஏன் அந்த வீட்டில் எத்தனையோ அண்ணனுங்க இருக்கானுங்க, அவனுங்க மேலெல்லாம் அவருக்கு அன்பு வராது. அக்கா மேலே மட்டும் அப்படியே பொத்துக்கிட்டு அன்பு வரும். டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஹக்கு ரொமான்ஸ் அப்படின்னு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த கருமத்தெல்லாம் நாங்கள் இன்னும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நிக்சனை வச்சிருக்கீங்களா? ஆக்சுவலி நிக்சனை வந்து பல வாரங்களாக இவங்க கூட்டிகிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு நார்த் சென்னை பையன். ஆவடி அப்படின்றது நார்த் சென்னையான்னு எனக்கு தெரியல. பட் அன்னைக்கு அப்படி தான் கமல் சார் அவரை பிராண்ட் பண்ணார் இல்லையா? இந்த மாதிரி சிம்பத்தி எப்போதுமே விஜய் டிவியில் ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஷோன்னு கிடையாது. ஏதாவது டான்ஸ் ஷோ ஆகட்டும் இல்லை சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி இடத்துலலாம் என்ன பண்ணுவாங்களா, ஸோ இந்த மாதிரி நார்த் சென்னை பசங்க இந்த கானா சாங்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் அந்த செக்டாரை தான் நாங்கள் தூக்கி விடுறோம் அப்படின்ற மாதிரி இந்த கானா சாங்ஸ் ஆகட்டும் இல்லை ஃபிசிக்கலி சேலஞ்ச் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு சேவ் பண்ணி கூட்டிகிட்டு வருது. அவங்களுக்கு பயங்கரமான அப்ரிசியேஷன் கொடுப்பாங்க. அது எல்லா சேனல்ஸுமே தங்களோட டிஆர்பிக்காகவே கொஞ்சம் செட் ஆஃப் பர்சனை வச்சிருப்பாங்க. அதாவது இவங்களோட நிலையிலிருந்து இவங்களை நாங்கள் தான் தூக்கி கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணி அவங்க டிஆர்பி ஏற்றிக்கிறதுக்காக எல்லா சேனல்ஸுமே இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக விஜய் வர்மா. ஸோ விஜய் வர்மாவை தூக்குவாங்களான்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா அவன் தான் மாயாவுக்கு பயங்கரமான சொம்புன்னு நமக்கு தெரியும். அசைன் பண்ண டாஸ்க்காகவே இருக்கும் போல இருக்கு. மாயா அண்ட் மாயா கேங்க ஜெயிக்க வைக்கணும்னு இருக்காங்க. நீ என்ன ஒரு சீட் கேம் வேணாலும் ஆடு, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க போல இருக்கு. ஸோ அவன் வந்ததுலேருந்து பயங்கரமான சொம்பா இருக்கான். ஸோ அவனை வச்சு தான் மாயாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் வர்மாவும் தூக்கல. அடுத்ததாக இருக்கிற ரவீனாவை தூக்கிட்டாங்க. அண்ட் ரவீனாவும் நமக்கு தெரிஞ்சதா, அவங்க ஒரு கன்னிங்கான பிளேயர் தான். அதாவது பார்க்க பப்ளியா ஸ்வீட்டா அந்த குழந்தைத்தனமான முகம், குழந்தைத்தனமான சிரிப்பு இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஃபேக்னஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பிரதீப் இஷ்யூலே பார்த்துருக்கோம். அண்ட் பிரதீப் இஷ்யூன்னு மட்டும் கிடையாது, அந்த சீசன் ஃபுல்லாகவே அவங்க நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்டெரக்டாக பண்ணுவாங்க. இப்போ நேற்று கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசித்ராக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்தது. ரவீனா நினச்சிருந்தாங்கன்னா அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வேறு எதுலையாவது பண்ணியிருக்கலாம். பட் ரவீனாக்கு என்ன இன்டென்ஷன் அப்படின்னா, அவங்க மட்டும் எந்த வேலை செய்யும் உட்காந்துக்குவாங்க, நம்ம மட்டும் வேலை செய்யணுமா, ஸோ அதனால அவங்க வாண்டடாக தான் விசித்ராவை கூப்பிட்டாங்க. ஸோ விசித்ராக்கு தெரியும் ரவீனா கூப்பிட்டாங்க, ஆனால் தினேஷ் ஏற்றி விட்டாரு அப்படின்றாங்க. நிறைய பேரும் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ்க்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, அவர் ஏன் ஸ்மால் ஹவுஸ்லேயே போய் நின்றுட்டு இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த வீட்டில் பிக் பாஸ் ஹவுஸில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்கெல்லாம் ஒரு கேங்காக இருப்பாங்க. அந்த கேங்கை நம்ம தினேஷ்க்கு அவ்வளோ பிடிக்காது. அவர் போய் பேசினாலும் அவரை ட்ரால் பண்ணுற மாதிரி தான் இவனுங்க கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவருக்கு ஆப்வியஸாக மணி, ரவீனா, விஷ்ணு இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல தான் நம்ம தினேஷ் இருப்பார். அதாவது அவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்க கூட நின்றுட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க வெளியே கார்டன் ஏரியால வந்து உட்காந்து பேசினாங்கன்னா இவளும் பேசிட்டு இருப்பார். ஸோ தன்னோட டீம் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல தான் நம்ம இருக்க முடியும். அதுக்காக தான் அவர் ஸ்மால் ஹவுஸ்ல போறாரே தவிர அவர் வந்து வாண்டடாக ட்ரிகர் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் போகிறது கிடையாது. ஸோ அதை விசித்ரா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தினேஷ் தான் எல்லாத்தையும் ஏற்றி விடுறாரு அப்படின்னு நினச்சி பேசினாங்க. அண்ட் ரொம்ப ஓவர் போர்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் இதை எல்லாத்தையும் ரவீனா கவனிச்சுட்டே இருந்து அந்த நேரம் ஒன்றுமே பேசல, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எதுவும் கேட்கல. ஆனால் தினேஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகே, எல்லாத்தையும் சொல்லலாம், ஆனால் தினேஷுக்கு இந்த ஒரு வார்த்தை வலிக்கும், இதை அவரை ட்ரிகர் பண்ணும் தெரிஞ்சு நீ வந்துடாதம்மா, திரும்பியெல்லாம் வந்துடாதம்மான்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் செம்ம காண்டாயிட்டார். ஸோ அதனால தான் சொன்னார், என் முன்னாடி சொல்லட்டும் நான் உங்களை கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பேசினார். ஏன்னா ரவீனாக்கு விசித்ரா மேலே காண்டு இருக்கு. ஸோ அவங்களால டேரெக்டாக ஒரு பெரிய லெவலுக்கு சண்டை போட முடியாது. ஏன்னா விசித்ரா கூட சண்டை போட்டோம் அப்படின்னா விசித்ரா தமிழை தப்பாக பிராண்ட் பண்ணிடுவாங்கன்ற பயம் ரவீனாக்கு இருக்கு. ஸோ தினேஷ் சண்டை போடட்டும் அப்படின்றதுக்காக அவங்க உங்களை தான் கண்டமேனிக்கு பேசினாங்க, உங்க ஒய்ஃபை பற்றி பேசினாங்க, அவங்க திரும்பி வரவே கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஆரம்பத்துலேருந்து ரவீனா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு டீமாக அங்கே இருக்கிறாங்க. ஸோ யார்கிட்ட எது சொன்னால் ட்ரிகர் ஆவாங்கன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பிரதீப் இஷ்யூலெல்லாம் அவங்க நிறைய விஷயங்கள் மாற்றி பேசினாங்க. நம்ம செம்ம காண்டில் தான் இருக்கும் ரவீனா மேலே. அது எப்படிப்பட்ட ஒரு ஃபேக் குட்டிச்சத்தம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அவங்க போகிறது ஓகே தான், ஆனால் அவங்கள விட மெயின் அக்யூஸ்ட் எல்லாம் நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் காப்பாற்றிட்டு வரீங்க? எல்லாம் இன்னும் என்ன பண்ண போறான்? இல்லம் அவன் இருக்கிற எல்லா அக்காவையும் கரெக்ட் பண்ணுற வரைக்கும் அவன் வீட்டுக்குள்ளே இருக்கணுமா? அப்புறம் நாங்கள் எதுக்கு ஓட் பண்ணோம், மக்கள் கிட்ட ஏன் ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க? நீங்களே உங்க இஷ்டத்துக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களை வந்து வின்னர் ஆக்கிட்டு போயிடலாமே. நேற்று ஹோல்டு தான் டாஸ்கில் தினேஷ் கொஞ்சம் காண்டாயிட்டார். ஏன்னா அவரும் விஷ்ணுவும் தான் வந்துட்டு அந்த எட்ஜஸ்ல பிடிச்சிட்டு இருக்காங்க. சி எட்ஜில் பிடிக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம், அந்த ஹோல்டிங் பவர் ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால தான் அவர் விஷ்ணுகிட்ட சொல்லியிருப்பார், நாம ரெண்டு பேரும் எட்ஜில் பிடிப்போம், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க, ஸோ நடுவில் பிடிக்கட்டும் அப்படின்னு. பட் அவர் ஒரு பாயிண்ட்ல விடுவார். சி அவர் தூங்கி இருக்கலாம், தூங்குறது தப்பே இல்லை. ஏன்னா மணி 3 மணி ஆகுது அப்படின் போது யாருக்கா இருந்தாலும் மனித ஜென்மங்கள் எல்லாருக்கும் தூக்கம் வரதான் செய்யும். ஸோ அவர் தூங்கிருக்கலாம். இங்கே உடனே ரவீனா கெக்க கெக்கன்னு அப்படியே சிரிக்கவும் அங்கே விசித்ராக்கு ஒரு சந்தோஷம். தினேஷ் என்ன பண்ணாலும் தினேஷ் தும்பிட்டான் அப்படின்னா கூட அவங்களுக்கு ஐயோ தினேஷ் தும்பிட்டானா அப்படின்னு அதுக்கு சந்தோஷப்படுறது ஒரு வேலையா இருக்கு. ஸோ தினேஷ் தூங்கிட்டார், தினேஷ் தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது நம்மளோட தினேஷ்க்கு காண்டு. அதாவது இங்கே ரவீனா தான் இதை ஆரம்பிச்சாங்க, ஐயோ தூங்கிட்டே விட்டுட்டார் அப்படின்னு ரவீனா ஆரம்பிச்சு இவங்கெல்லாம் சிரிச்சு அவங்க சிரிச்சதும் நம்மளோட தினேஷ்க்கு கோவம் வந்துருச்சு. அண்ட் தினேஷ் இன்னொன்று சொன்னார், இந்த ரெண்டு சைட்லையுமே அந்த போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டில் வந்துட்டு இப்போ மாயா சைடில் இருந்த போர்டு வந்து ஸ்டேபிளாக இருந்தது, ஆனால் இவங்க சைடில் இருந்த போர்டு ஸ்டேபிளாக இல்லை, அது மாதிரி ஷேக் ஆகிட்டே இருந்தது. ஸோ இவங்க வந்து அவங்களோட காலை வச்சு தான் அதை முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ இவங்க கால் கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் சரி அந்த போர்டும் இறங்கிருது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பேலன்ஸ் பண்ணியும் நீங்கள் நடுவில் விடுறதுனால தான் நான் விட்டேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் நம்ம குரூப், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லி சிரிச்சுக்கலாம், அதை ஆப்போனன்ட் சிரிக்கிறது அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டார். அண்ட் டெஃபினட்டாக மணி ரவீனாவை பாராட்டி ஆகணும். கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் கிட்ட நின்று இருக்காங்க. அண்ட் இவங்க மணி அண்ட் ரவீனா நேற்று பேசும்போது கூட அவங்க மாயாவை அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறாங்க. அப்பா செம்ம வெறித்தனங்க, மாயாலாம் செம்மையாக நின்னாங்க அப்படின்னு இங்கே மணி ரவீனா பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் அங்கே ரவீனா ஜெயிச்ச உடனே அந்த கேங் என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா, நோ வண்டர், எனக்கு தெரியும் இதை தான் பண்ணுவானுங்கன்னு தெரியும் அப்படின்னு. ஏண்டா அந்த இடத்துல நீங்களும் நின்று பார்த்தீங்க, அங்கே விளையாடுறது எவ்வளோ கஷ்டம், கையை மட்டுமே வச்சுட்டு என் கையே செத்து போச்சு அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் இருக்கும், எவ்வளோ பெயின்ஃபுல்லான ப்ராசஸ்னு உங்களுக்கும் தெரியும். அண்ட் மோர் ஓவர் அவங்க காலாலையும் ஹோல்ட் பண்ணணும், அந்த அளவுக்கு அது கஷ்டமான விஷயம். சரி, நீங்கள் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்கள குறை சொல்லாமல் இருக்கலாமே, அவன் அப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க மாயா. இதுவே வந்துட்டு இந்த டான்ஸ் மேரத்தானில் விஜய் வர்மா வந்து நிக்சனுக்கு விட்டு கொடுத்துருப்பார். ஸோ அதுக்கு மாயா சொல்லியிருப்பாங்க, விஜய் வர்மாவோட லவ் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சா நிக்சனுக்காக நீங்கள் எவ்வளோ அழகாக விட்டு கொடுத்து போனீங்க, அந்த லவ் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு. ஸோ உனக்கு பிடிச்சவன் பண்ணால் அது ஃபேர், மற்றவங்க பண்ணால் அது போங்கு. ஸோ மக்களை மதிக்காமல் இன்னும் என்னென்ன பண்ண போறானுங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ரவீனாவோட எவிக்ஷன் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.